இன்னைக்கு மினி vlogல என்னோட மாமியார் சொல்லிக் கொடுத்த மாதிரி அவங்க ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா தான் செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆட்டுக்கால் ஒரு பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா அண்ட் இந்த ஆட்டுக்காலையும் சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா தண்ணி ரொம்ப ஊற்றிட்டு குக்கரில் ஒரு பத்து விசில் வச்சு விட்டுருங்க. இந்த விசில் வர கேப்பில் தேங்காவை அரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கு தேங்காய், ஒரு பத்து பல்லு முந்திரி, ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு நாலு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ பாயாவை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஆட்டுக்கால் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்சி வச்ச விழுதியும் இதில் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணி கொதிக்க விட்டுடலாம்.
அவ்வளோதான், நல்லா சூப்பரான பாயா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு பரோட்டா தான் செஞ்சிருந்தேன். ஸோ பரோட்டாக்கும் பாயாக்கும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருந்தது. பாயா செம்ம க்ரீமியாக இருந்தது. வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. பையன்லாம் எப்பவும் சாப்பிட்றத விட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்டான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.